காணாமல் போன நகைகள் தீவு. ஒரு காலத்தில் சமுத்திரத்தின் அருகில் வசிக்கும் தைரியமான சிறுமி ஆர்னா வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவள் ஒரு பழைய மடிக்கப்பட்ட வரைபடத்தை ஒரு சிப்பியின் உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டாள். அது காணாமல் போன நகைகள் தீவு செல்லும் வழியை காட்டியது. தனது நம்பிக்கையான காக்கா பைரட் பீட் தனது தோளில் அமர்ந்தபடி ஆர்னா தனது சிறிய படகில் பயணம் தொடங்கினாள். அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க தீர்மானித்தாள். அவர்கள் மென்மையான அலைகள் வழியாகச் சென்று நட்புமிக்க டால்பின்களை தாண்டி மர்மமிக்க தீவுகளின் சுற்றிலும் செலுத்தினார்கள். இறுதியில் அவர்கள் காணாமல் போன நகைகள் தீவுக்கு வந்தடைந்தார்கள். அங்கு அவர்கள் வரைபடத்தின் அடையாளங்களை பின்பற்ற வேண்டும். அந்த பொக்கிஷம் எங்கு மறைக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டறிய அவர்கள் புதிர்களை தீர்த்தனர். உதாரணமாக ஒளிரும் சிப்பிகளை பொருத்துதல், நட்சத்திர வடிவிலான கற்களை தாண்டி தாவுதல் மற்றும் ஒரு அறிவாளி பழைய ஆமையை பேசுதல். இறுதியில் ஒரு மறைக்கப்பட்ட குகையின் ஆழத்தில் அவர்கள் பொக்கிஷ பெட்டியை கண்டுபிடித்தனர். ஆனா அதை திறந்தபோது அவள் அதிர்ச்சியடைந்தாள். உள்ளே தங்கம் அல்லது நகைகள் இல்லை. ஆனால் அவளுக்கு அனைத்து மிருகங்களுடனும் பேசும் திறனை வழங்கும் ஒரு சங்கிலி இருந்தது. அந்த நாளிலிருந்து ஆர்னா மற்றும் பைரட் பீட் நாட்டின் சிறந்த விசாரணையாளர்களாக மாறினார்கள். தேவையுள்ள மிருகங்களுக்கு உதவியும் ஒவ்வொரு நாளும் புதிய இடங்களை தேடி செல்கிறார்கள்.